விரைவில் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களுக்கும் சுற்றுப்பயணம் செல்ல இருக்கிறார் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாவதாக, எந்த கட்சியுடனும் கூட்டணி என்பது இன்றைய நிலையில் இல்லை. எதிர்காலத்தில் நிலைமைகளுக்கேற்ப கூட்டணியை முடிவு செய்யவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஆகவே தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருந்த உறவு முறிக்கப்பட்டுள்ளது. அன்பிற்குரிய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் விரைவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்கள். எந்த கட்சியுடன் எதிர்காலத்தில் கூட்டணி என்பதை இன்னும் சிறிது காலம் கழித்து அரசியல் நிலவரம் குறித்து ஆராய்ந்து முடிவெடுக்கப்படும்.
என்ன காரணம்? தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே வருவதற்கான என்ன காரணம்?
காரணங்கள் நாடு அறிந்ததுதான், நாம் எடுத்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான தேர்தலா பார்க்கப்படுது தமிழ்நாட்டுல. இப்போ அதை ஒட்டி நீங்க எப்படி பயணப்பட போறீங்க?
அதான் அதான் அவர் பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். எத்தனையோ தேர்தல்களை தமிழ்நாடு சந்தித்திருக்கிறது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலும் வரும். அதில் சரியான கூட்டணி, மக்களை சரியான வழி திசையில் வழிநடத்தி செல்லுகின்ற கூட்டணி எதிர்காலத்தில் அமையும். அதை பொறுத்து எங்களுடைய முடிவு இருக்கும்.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு
ஆம்,
சார் தாவே
எல்லா கருத்து வேறுபாடுகளும் பேசி நாங்கள் எங்களுக்குள்ளேயே ஒருமித்த கருத்தை தான் தெரிவிக்கிறோம்.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தாவேக்கிட்ட கூட்டணி உண்டா?
யாரு
தாவே தவெக தவெக
அதான் கூட்டணி எங்களை நிலைநிறுத்திக் கொண்டுதான் கூட்டணி தீர்மானிப்போம்.
இப்ப சார், இப்ப திமுக சார் திமுக வீழ்த்தணும்ன்றது உங்களுக்கு உங்களுக்கும் உடன்பாடு உண்டா சார்? சார், திமுக அரசை வீழ்த்தணும்ன்றது உங்களுக்கு உடன்பாடு உண்டா சார்?
யாரை வீழ்த்த வேண்டும் என்பது எங்களது குறிக்கோள் அல்ல, யாரையெல்லாம் வாழ்த்த வேண்டும் என்பதுதான் எங்கள் குறிக்கோள்.
சார் காலையிலோட.
அவங்க நிம்மதியா கனவு கண்டுட்டு இருக்காங்க. ஆனா இருமல் அவங்க தூக்கத்தை கலைச்சிருச்சு. எனவே வீப்புராபின் புதிய ஃபார்முலா தரும் பவர்ஃபுல் வேப்பர்ஸின் நம்பிக்கை. இது அளி.